இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல நடத்துகிறவரே, செவிகொடும். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, பிரகாசியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல் ஆவியை கட்டளையிட்டீர். அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளி அவர்கள் தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தீர். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவன் உண்மை உள்ளவர் என்பதே. நெகேமியா இஸ்ரவேல் ஜனங்களின் பாவங்களையும் அவர்கள் செய்திருக்கும் துர்க்கிரியைகளையும் நினைப்பூட்டி அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு மனம் திரும்ப வேண்டும் என்கிறார். அப்போது கர்த்தர் அவர்களை மன்னிப்பார். எகிப்து தேசத்தில் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்டு எப்படியாக கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி அற்புதங்களை நடப்பித்தார் என்பதையும் ஜனங்களுக்கு நெகேமியா நினைப்பூட்டுகிறார். தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவர். அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவர். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் மேல் விசுவாசம் இல்லாமல் அவரை விட்டு தூரமாக போனார்கள். அவர்கள் தங்களுக்கென்று தெய்வங்களையும் உருவாக்கி கொண்டார்கள், முறுமுறுத்தார்கள், கீழ்ப்படியாமல் போனார்கள். இத்தனை செய்திருந்தாலும் தம்முடைய கிருபையினால் அவர்களை கர்த்தர் வனாந்தரத்திலே வழி நடத்தி சாப்பிட மன்னாவை கொடுத்தார், தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்தார். இப்படியாக கர்த்தர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவராக இருந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதமாக நம்மை நடத்தி வந்திருக்கிறார். நம்மை அவர் கைவிடவே இல்லை. நமக்கு வேண்டிய உணவு, உடை, உறைவிடம் போன்ற எல்லா விதமான அத்தியாவசியமான தேவைகளையும் கர்த்தர் சந்தித்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றியிருக்கிறார். நாம் இன்றும் கூட அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம், சாட்சியாக இருப்போம், ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவரான உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கே என்றென்றும் துதிகன மகிமை உண்டாகட்டும். உம்முடைய கிருபையினால் எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.